Hi friends, great day to all. Welcome back to Rainbow Talk channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ எதை பற்றினா, நான் ovulation நாளில் ஒன்றா இருந்துமே எனக்கு கருத்தரிக்க முடியலை, இதுக்கு நான் என்ன பண்ணுறதுங்க, எனக்கு ஒரு பவர்ஃபுல்லான டிப்ஸ் கொடுங்க அப்படின்னு நம்ம ஃப்ரெண்ட் வந்து கேட்டிருக்காங்க. நேற்று ஃபோன் கால் வந்து எங்கிட்ட பேசினாங்க. அவங்க நிறைய விஷயத்தை எங்கிட்ட ஷேர் பண்ணாங்க. அதில் நிறைய மிஸ்டேக்குன்னு தான் வந்து அவங்க அதிகமாக இருந்துச்சு. ஸோ அவங்க என்னென்ன மிஸ்டேக்குன்னு பண்ணாங்க, அதை எப்படி சரி செய்கிறதுக்கான டிப்ஸை நான் கொடுத்தேங்கிறது தான் இந்த வீடியோவில் நம்ம தெரிந்து கொள்ள போகிறோம். ஸோ ப்ளீஸ் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அவங்க கேட்ட முதல் கேள்வி என்னென்னா, நான் ஒவ்வொரு மாதமும் ovulation நாளில் தான் இருக்கிறேன், ஆனால் என்னால் கருத்தரிக்க முடியலை, என்னங்க நான் பண்ணுறது, எனக்கு ஹார்மோனல் இம்பேலன்ஸ் பிரச்சனை இருக்குதுன்னு சொல்கிறாங்க. நான் டிப்ஸு ஃபாலோ பண்ணுறேன், நான் வாக்கிங் போகிறேன், எல்லாம் பண்ணுறேன், ஆனால் எனக்கு சக்ஸஸ் கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதற்கான டிப்ஸு நான் உங்களுக்கு என்ன ஷேர் பண்ணியிருந்தேன் அப்படின்னா, கருமுட்டை வளர்ச்சியை நாம் இயற்கை முறையில் தூண்டுவிப்பதற்கு லிட்டில் பிட் ஹார்மோனல் அதிகமான உணவை நம்ம எடுத்துக்கொண்டால் அது சாத்தியப்படும். ovulation அடுத்து நீங்கள் ஒன்றாக இருக்கும்போது அது கருத்தரிக்கிற வாய்ப்பை அதிகப்படும். அதே நேரத்தில் நான் சொன்னது ovulation நாளில் மட்டும் அப்படி இருக்காதீங்க, அதுக்கு பிஃபோராக இருக்கின்ற நாட்களிலும் இருங்க அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். அது என்னங்க பிஃபோராக இருக்கின்ற நாட்கள் அப்படின்னா, மென்சஸ் கம்ப்ளீட் ஆன நாள், ஒரு சிலருக்கு 3 நாள், 5 நாள், இல்லாட்டினா 7 நாள் கூட வரும். இந்த 7 நாள் 5 நாட்களுக்கு பிறகு 6வது நாள் 8வது நாளில் இதன் பிறகு என்னாகும்னா, கருமுட்டை இயற்கையாகவே வந்து அடுத்த மென்சஸ் இல்லாட்டினா கருவிற்கு வந்து ஆயத்தமாகி கொண்டிருக்கும். அந்த நேரத்தில் நீங்கள் ஒன்றாக இருக்க வேண்டும். அப்போ நாம் என்ன பண்ணணும், மென்சஸ் முடிஞ்சு வர நாட்களில் இருந்து ovulation நாட்கள் வரைக்கும் நீங்கள் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் அல்லது 2 நாட்களுக்கு ஒரு முறை வந்து நீங்கள் ஒன்றாக இருக்க வேண்டும். அதோடு சேர்த்து இப்போ நான் சொல்கிற டிப்ஸையுமே வந்து ஃபாலோ பண்ணுங்கள். இதை நீங்கள் 2 முறைப்படி இந்த டிப்ஸை வந்து பயன்படுத்தலாம். இந்த டிப்ஸை நான் ஆல்ரெடி நம்ம வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். இருந்தாலும் நம்ம ஃப்ரெண்டு கேட்டனால திரும்பியும் ஒன் டைம் உங்களுக்காக உங்கள் எல்லாருக்காகவும் நான் ஷேர் பண்ணுறேன். என்னென்னா, இந்த ஹார்மோனல் பிரச்சனை இருக்குதுங்க, இல்லாட்டினா கருமுட்டை வந்து வளர்ச்சி லேட்டாக இருக்குது, எனக்கு லேட் ovulation தான் சிஸ்டம் நடக்குது இப்படிங்கிறவங்களுக்கு இந்த டிப்ஸ் ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். மொதல் டிப்ஸு, இந்த சோம்பை வச்சு நம்ம பார்க்க போகிறோம். இது ஒரு வாசனை பொருளாக மட்டும் நம்ம கிச்சனில் பயன்படுவது கிடையாது. இதை தாண்டி பெண்களின் ஹார்மோனல் பிரச்சனை சரி பண்ணுவதற்கும் இது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதை எப்படி எடுத்துக்கொள்வதுங்க, இப்போ நம்ம பார்க்கலாம். இந்த சோம்பு வந்து அரை டீஸ்பூன் எடுத்துக்கொள்ளணும். இதோடு சேர்த்து கிஸ்மிஸ் பழம் வந்து எடுத்துக்கொள்ளுங்க, இல்லாட்டினா ப்ளம்ஸு, இது இரண்டில் ஏதேனும் ஒன்று இல்லாட்டா இரண்டையும் கூட எடுத்துக்கொள்ளலாம். இது எல்லாத்தையுமே அந்த நம்ம சோம்பு அந்த அரை டீஸ்பூன் வச்சுருக்கோம்ல, அதை எல்லாவற்றையும் கூட கலந்து அதை நாம் வெறும் வாயிலால் மென்று சுவைத்து முழுங்க வேண்டும். இதை வெறும் வயிற்றுல சாப்பிடணும் அப்படிங்கிறது கிடையாது. பட் ஆனால் மார்னிங் டைமில் வந்து சாப்பிட்ருங்க.
பிஃபோர் பிரேக்ஃபாஸ்ட் அல்லது ஆஃப்டர் பிரேக்ஃபாஸ்ட் வந்து எடுத்துக்கொள்ளலாம். எம்டி ஸ்டொமக்கில் சாப்பிடணும் அவசியம் கிடையாது. இது நம்ம பற்களால் கடித்து மென்று சுவைத்து முழுங்கும் போது அதில் இருக்கக்கூடிய சத்து நியூட்ரியன் பெண்களின் கருமுட்டை வளர்ச்சிக்கு தேவையான அனைத்து ஊட்டச்சத்துக்களையும் விரைவில் கருத்தங்குவதற்கு ஏற்றவாறு நம்மளுடைய கருவை வந்து உருவாக்கி கொடுக்க வல்லது. இந்த முறைப்படி பயன்படுத்தலாம். இன்னொன்று, எனக்கு சோம்பு வந்து சாப்பிட பிடிக்காதுங்க, அது வந்து எப்படி அது மெல்ல முடியும் அப்படிங்கிறதுக்கு வந்து இன்னொரு கொஷின்ஸ் இருக்குது. இதை வேறு முறைப்படி பயன்படுத்தலாம். என்ன அப்படின்னா, சோம்பை வந்து 1க்கு 2 வந்து இடித்து வச்சுக்கணும். இது எவ்வளவு அளவு அப்படின்னா, இது நம்ம க்ளோ வாட்டர் பயன்படுத்துவோம்ல, அதே மாதிரியான ஒரு டிப்ஸ் தான் இது. 1க்கு 2 வந்து நுணுக்கிடணும். நுணுக்கிட்டு என்ன பண்ணணும்னா, அதே அரை டீஸ்பூன் பவுடரை வந்து எடுத்துட்டு ஒரு டம்ளர் தண்ணீரில் ஊற்றி இந்த அரை டீஸ்பூன் சோம்பு பவுடரையும் போட்டு நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு அடுப்பை கொதிக்க விட்டு அதன் பிறகு வடிகட்டி வந்து குடிக்கணும். இந்த சோம்பு தண்ணீரை எடுத்துக்கொள்ளும் போது வெறும் வயிற்றில் மட்டும்தான் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். இதை எடுத்துக்கொள்ளும் போது என்னென்ன நடக்குது அப்படின்னா, எனக்கு பிளாக் பிரச்சனை வராது, டியூபல் பிளாக் வரவே வராது. அதே நேரத்தில் தேவையில்லாத கொலஸ்ட்ரால் குறையும். முக்கியமாக பெண்களின் கருமுட்டைக்கு சம்பந்தப்பட்ட அனைத்து நியூட்ரியன்ஸையும் ஹார்மோன்களையும் இயற்கையாகவே இது கொடுக்க வல்லது. இது இரண்டு முறைப்படி நாம் இதை பயன்படுத்தலாம். அடுத்து என்ன ஃபாலோ பண்ணுறது? நடைப்பயிற்சி எக்ஸசைஸ், பட்டர்ஃப்ளை போஸ் எக்ஸசைஸ் மிக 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 அவசியம். எதற்காக அப்படின்னா, அந்த பெல்விஸ் பார்த்திங்கன்னா டைட்டாக இருக்கும். அதுவும் 1 இயர் மேரேஜுக்கு அப்புறம் நம்மளுடைய இன்டர்கோர்ஸினுடைய எண்ணிக்கை குறைவதனால இந்த பெல்விஸோட மசில்ஸ் வந்து டைட்டனிங் ஆகுது. அதை வந்து இயற்கையாக லூஸ் பண்ணுவதற்காக தான் இந்த பட்டர்ஃப்ளை போஸ் எக்ஸசைஸ் வந்து நாம் பயன்படுத்துகிறோம். அடுத்த முறைப்படி வாரத்திற்கு 2 நாட்கள் வேக வைத்த முட்டையை வந்து நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். நாட்டுக்கோழி முட்டையாக இருந்துச்சுன்னா அதை ஆம்லேட் போட்டு நீங்கள் சாப்பிடுங்க. ஏன்னா நாட்டுக்கோழி முட்டையை வேக வைத்து சாப்பிட்டா அது ரொம்ப அந்த கவச்ச வாடை வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதற்கு பதிலாக வந்து நாட்டுக்கோழி முட்டையை வந்து ஆம்லேட் போட்டு நீங்கள் சாப்பிடலாம். முக்கியமாக பெண்கள் வந்து ஆம்லேட் போட்டு ஊற்றுறதுக்கு எண்ணெய் பார்த்திங்கன்னா விளக்கெண்ணெயை வந்து பயன்படுத்திங்கன்னா இது உங்களுடைய இரத்த ஓட்டத்தை வந்து வேகப்படுத்தி அதே மாதிரி இரத்தத்தை சுத்தி செய்வதற்கு இது அனைத்து விதமான வழியையும் வந்து உங்களுக்கு வகுக்கும். ஸோ முட்டை மட்டும் ஊற்றும் போது விளக்கெண்ணெயை வந்து பயன்படுத்துங்கள். இது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து நட்ஸு வகைகள், பாதாம் பருப்பு, பிஸ்தா பருப்பு, வால்நட், இது அனைத்தையும் நாம் பயன்படுத்த வேண்டும். அதே நேரத்தில் வாரத்திற்கு ஒரு நாளாவது குறைந்தது நிலக்கடலையை சாலடாக நம் உணவில் எடுத்துக்கொள்ள வேண்டும். வறுத்த நிலக்கடலை கிடையாதுங்க, வேக வைத்த நிலக்கடலை. வீட்டில் வேக வைத்த நிலக்கடலையை எடுத்து அதில் சிறிதளவு சின்ன வெங்காயம், தக்காளி மற்றும் குக்கும்பர், வெள்ளரிக்காய், கொத்தமல்லி, கருவேப்பிலை குட்டி குட்டியாக நறுக்கி இதை போட்டு காலையில் சாலடாக செஞ்சு சாப்பிடும்போது பெண்களின் கருமுட்டைக்கு தேவையான அனைத்து ஊட்டச்சத்துக்களும் இது கொடுக்க வல்லது. இதை கண்டிப்பான முறையில் காலையில் உணவாக நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். வாரத்திற்கு ஒரு நாள் நீங்கள் அதை பயன்படுத்திங்கன்னா போதும். உங்களுக்கு தேவையான ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட் ரொம்பவே ரிச் கண்டென்ட்டாக இருக்கிறதுனால கரு தங்க வைப்பதற்கு தேவையான அனைத்து வகைகளையும் வழிவகுக்கும். I hope so friends, இந்த வீடியோ டெஃபினட்டாக யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கும்னு நான் நம்புகிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு நீங்கள் நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மேலும் உங்களுக்கு எது போன்ற வீடியோக்கள் வேண்டும் என்பதையும் கீழே இருக்க கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். உங்களுக்கான வீடியோ விரைவிலேயே அப்டேட் ஆகும். Thanks for வாட்சிங்.